Kantalai பேராறு பகுதி இங்க பாருங்க, சோட்டெல்லாம் இங்க போறதுக்கு ஸ்கூல் போகலாம். அது என்ன செய்யற மக்கள் தான் இங்க பாருங்க, எல்லாத்தையும் வச்சு இங்க போகலாம். அது என்ன செய்ய நீ பள்ளம், அது என்ன செய்ய இதால போகல, ஸ்கூலுக்கு போகல. இதால வந்து தன்னை தோன் பாருங்க, வந்துட்டு இருந்துச்சு. சீக்கிரம் சோட்டை அவசரமாக செஞ்சிட்டோம். இங்க பாருங்க, சோட்டெல்லாம் போடலாம், ஸ்கூலுக்கு போகிற வழியில் சோட்டை சிமெண்ட் போட்டு தரணும். அது செஞ்சுட்டு தான் போகலாம் ஸ்கூலுக்கு. அது என்ன செய்ய மக்கள்லாம் தாசி இந்த பாருங்க, எல்லாத்தையும் வச்சுட்டாங்க, வச்சுட்டாங்க, எங்கே வச்சுட்டாங்க, எல்லாத்தையும் எல்லாத்தையும் வச்சு போகிறோம். எல்லாத்தையும் செஞ்சு சோட்டை செஞ்சுட்டாங்க. இந்த பாரு, சோட்டெல்லாம் செஞ்சுட்டாங்க. அது என்ன செய்கிறேன் மக்கள்லாம் தாசி இங்கே பாருங்க, இதெல்லாம் போடலாம், சோட்டெல்லாம் தோடி சோட்டை செஞ்சு தரணும். சரியா? நர்சரி போகல, ஸ்கூலுக்கு போகல, சோட்டெல்லாம் வழியில போகல. அப்புறம் இந்த மாதம் தன்னை தன்னை தந்து பாருங்க. இந்த நியூஸு மினி ஆச்சு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டர்ன் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.